Praise the Lord. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலையும் அநேக ஆசீர்வாதங்களை உண்டாக்குவதற்கு இந்த மார்ச் 1 அற்புதமான நாளாய் அமையப் போகிறது. ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு கர்த்தர் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க வல்லவராக தான் இருக்கிறார். யாரெல்லாம் அவரை நோக்கி பார்க்கிறார்களோ அதன் மூலமாக தான் ஆசீர்வாதங்கள் உண்டாகும். இந்த அருமையான நாளில் கூட எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 11வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உங்கள் மேல் மனுஷரையும் மிருகஜீவங்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்கள் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சிறை பார்க்கல உங்களுக்கு நற்சீர் உண்டாக்கச் செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஒரு அழகான ஒரு வார்த்தை. அது அழகாக இருந்தனால நம்ம அதிலிருந்து ஒரு வார்த்தையை நம்ம கர்த்தர் கொடுக்கிறார். உங்கள் முந்தின சிறை பார்க்கல உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். ஆம், ஆண்டவர் உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க பிரியமா இருக்கிறார். எந்தெந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் தடுமாறி கொண்டிருக்கிறீங்களோ, தோல்வி அடைஞ்சிருக்கிறீங்களோ, உங்கள் எஃபெக்டை ஃபுல்லாக அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு சக்ஸஸே பார்க்க முடியாமல் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு மூலையில் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிருக்கீங்கல்ல, தனி மரமாக தடுமாறிட்டுருக்கீங்கல்ல, உங்களை கர்த்தர் தோப்பாக மாற்ற பிரியமாக இருக்கிறார். உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்ய வல்லவர் உயிரோடு தான் இருக்கிறார். இயேசு மரித்தது உண்மைதான், ரத்தம் சிந்தது உண்மைதான். அவர் நமக்காக பாடுபட்டது, நமக்காக அடிபட்டது, நமக்காக அவர் உதவி வாங்கினது எல்லாம் உண்மைதான். அதே போல அந்த ஆண்டவர் ஜீவனை கொடுக்கும் போதும் இவர்களை மன்னியும் என்று சொன்னாரே, அந்த மன்னிப்பை பெற்றவருடைய வாழ்க்கையில நிச்சயமாக நற்சீர் உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கையில கிறிஸ்துவுடைய நன்மைகளான அந்த மன்னிப்பு நம்முடைய வாழ்க்கையில முதலாவது வரணுங்க. அந்த மன்னிப்பு நம்முடைய வாழ்க்கையில வரும்போது நல்ல சீர் உண்டாக செய்யும். எப்படி சொல்கிறோம் பார்த்துக்கோங்க. ஒருத்தவங்க திருமணம் ஆகுது அப்படின்னா அந்த பொக்கை கொடுப்பாங்க. அழகழகான பூவை அதில் உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி அதில் அப்படியே போய் கொண்டு போய் கொடுப்பாங்க. அதை வாங்குறவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், கொடுக்குறவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதை ரிமெம்பர் பண்ணி பார்க்கும்போது அது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அவங்க சந்தோஷமாக நினச்சி பார்த்துக்குவாங்க. ஏங்க, அந்த பூ வேறங்க. ஆனால் மன்னிப்பு, தேவனிடத்தில் நம்ம மன்னிப்பு பெற்றிருந்தா அத்தனை ஆசைகளை வந்து சேரும். உடனே அந்த மனுஷனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய். எவ்வளோ ஒரு அழகான ஒரு ஜீவனுள்ள வார்த்தை. நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. உங்கள் தேகத்தில் இருக்கிற பலவீனங்களை குறித்து சோர்ந்து போக வேண்டாம். அந்த பலவீன பகுதிகளை உங்கள் கரங்களை வச்சு ஆண்டவர் எனக்கு சுகம் தாரும் என்று சொல்லி கேளுங்க. நீர் அற்புதம் செய்ததுக்காக நன்றி என்று சொல்லுங்க. நிச்சயமாக உங்கள் கரத்தின் மூலமாக அவருடைய வல்லமை கடந்து வரும். அந்த விசுவாசத்தின் மூலமாக ஒரு அக்கினி கடந்து வந்து அந்த இடத்துல ஒரு சுகம் உண்டாகும். நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிங்க.
உங்கள் கிச்சன் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு அழகாக முட்டி போட்டு, ஆண்டவரே எங்கள் கிச்சன் டிபார்ட்மெண்ட் ஆசீர்வதிங்கப்பா, அதற்குண்டான ஆசீர்வாதம் நிரப்புங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. நீங்கள் விசுவாசத்தோடு ஒவ்வொரு பொருட்கள் மேலே கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் அற்புதங்களை மாற பண்ணுவார். உங்களுடைய பணம் டிபார்ட்மெண்ட்டில் போங்க. எவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளோதான் இருக்கா, அது மேலே கை வைங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே கிருபை செய்யுங்கப்பா, இதை அற்புதமாக மாற பண்ணுங்க ஆண்டவரே, அதிசயமாக மாற பண்ணுங்க ஆண்டவரே, நீர் கிருபை செய்யுங்கப்பா என்று சொல்லி கேளுங்க. உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் இந்த நாளை தர பிரியமாக இருக்கிறார். ஆம், வானம் உண்டாக்குறது பூமி உண்டாக்குறது சொன்னார் இல்லையா, அதே போல் உங்களுக்கு நற்சீர் உண்டாக கடவுது. இயேசுவின் நாமத்தில் அவர் ஜீவனை கொண்டு நான் சொல்கிறேன், உங்களுக்கு நற்சீர் உண்டாக கடவுது. எதுலெல்லாம் குறைவு இருக்கிறது? அந்த கார் வச்சுருக்கீங்களா, பைக் வச்சுருக்கீங்களா, அதில் போய் கை வச்சு ஜெபம் பண்ணுங்க. இது ஃபியூல் இயேசுவின் நாமத்தில் நிரம்பி இருக்கட்டும் ஆண்டவரே, அற்புதங்களை செய்யுங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வரணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. சைக்கிள் வச்சுருக்கீங்களா, அது பாதுகாப்புக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய பிரியமாக இருக்கிறார். இடமே இல்லாமல் இருக்கிறீங்களா, ஒரு இடத்த பாருங்க, ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. அந்த இடத்துக்கு நேராக போய் கையை நீட்டி ஜெபம் பண்ணுங்க. அந்த இடத்துல ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு முழங்கால் படியிட்டு இந்த இடத்தை கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. கால் மிதிக்கும் தேசமெல்லாம் கர்த்தருக்கு சொந்தமாகும். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வார், உண்டாக செய்வார், நற்சீர் உண்டாக செய்வார். வீடு இன்னும் முடியலையா, இடங்கள் முடியலையா, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அந்த இடத்துல போயிட்டு முட்டி போட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். இந்த மாசத்துல ஒரு அதிசயம் நடக்கும், நடந்தே ஆகணும். ஆண்டவர் தலையெழுத்து. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய அன்பை நோக்கி பாருங்க, அவர் பெரிய காரியம் செய்வார். ஆத்துமாக்கள் இல்லையா, சபையில் போங்க, சபையில் உட்காருங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அந்த சபையில் ஆத்துமாக்களை நிரப்புங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு இடத்துல கண்ணீரோடு ஜெபிங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கிற அன்பு சகோதரனே, சகோதரி, ஊழியக்காரர்களே, அந்த இடத்துல அற்புதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். அதிசயத்தை அவர் செய்வார், ஆசீர்வாதங்களை அவர் நிரப்புவார். அதான் சொல்றாரு, உங்கள் மேல் மனுஷரும் மிருகஜீவியும் பலுகி பெருகி வர்த்திக்க பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரே. அவர் சொன்னதை செய்வார், அவர் சொன்னதை செய்வார். உங்களுக்கு சொல்லியிருந்தால் செய்வார். இப்பொழுது சொல்லிட்டு தானே இருக்கிறார். உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன்னு சொல்லியிருக்கிறாரே, அவர் அற்புதங்களை செய்வார். எக்ஸாம் அல்ல நீங்கள் போயிட்டு ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யும் என்று சொல்லி அந்த கொஸ்டின் பேப்பருக்கு முன்பதாக ஒரு ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுறீங்க. அந்த அட்மாஸ்பியர் ஃபுல்லாக உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. தோல்வியின் விளிம்புல நீங்கள் போட்ட பணமெல்லாம் ரொம்ப சோர்ந்து போய் உட்காந்துருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, அதிலும் பெரிதான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். உங்கள் முந்தின சிறை பரங்கள் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும், ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும், பிஸ்னஸ்க்கும், தேவைகளுக்கும், எக்ஸாம்ஸ்க்கும், அவர்களுடைய ஒவ்வொரு அசைவுகளுக்கும் என் தேவன் அருள் புரிவீராக. அப்பா, நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கீங்க ஆண்டவரே, உங்கள் முந்தின சிறை பழக்கம் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வன் வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. இயேசுவின் நாமத்தினால் அதை ஆசீர்வாதமாக மாற்றி நான் செபிக்கிறோம்ப்பா. கிருபை தாங்கட்டும் இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.